சமீப காலமாகவே துரைமுருகன் சீனியர் அமைச்சர்களுக்கும் முதல்வருக்கும் கொஞ்சம் முரண்பாடு இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னு சொன்னால் துரைமுருகனுடைய வீட்டில் வந்து நடந்த ரைடுக்கு வந்து முதல்வர் சைடோ துணை முதல்வர் சைடோ திமுக தலைமை சார்பாக மிகப்பெரிய அளவுக்கெல்லாம் எதுவும் ஒரு ஒரு கண்டன அறிக்கை கூட இல்லையே. அதாவது இது ஒரு அரசியல் ரீதியான பழி வாங்குற நடவடிக்கையை பாஜக நடத்துது அப்படின்னு கூட ஒரு இல்லை. அதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஒரு விதமான நிலையில தான் திமுக போயிட்டு இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னு சொன்னால் துரைமுருகன் வீட்டில் அப்புறம் அவருடைய மகன் கதிரானந்தை வந்து அமலாக்கத்துறை அழைச்சிட்டு போய் அலுவலகத்தில் வச்சு பல 2 நாள் விசாரணை பண்ணும்போது கூட ஒரு சாதாரணமான கண்டனம் கூட, சம்பிரதாய முறையிலான கண்டனம் கூட இல்லை, இல்லைங்களா? அப்போ அதேமாதிரி இப்போ KN Nehru வீட்டில் நடந்த விஷயத்துக்கு கூட வந்து ஒரு சம்பிரதாய முறையிலான கண்டனம் கூட இல்லை. அதே நேரத்தில் செந்தில் பாலாஜி விஷயத்தில் பாருங்கள், முதல்வர்லேருந்து துணை முதல்வர்லேருந்து கட்சியை வந்து ஏதோ மிகப்பெரிய அவப்பேரை ஏற்படுத்திட்டா மாரி மிக வானத்துக்கும் பூமியும் குதிச்சாங்க.